நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் வருகினில் நானும் கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
உங்க ரெண்டு பேரும் தான் கேக்குறேன், இந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வெளிய? எங்க கிளம்புற மாதிரி இருக்கு.
டேய் அர்ஜுன், ஏதாவது சொல்லி சமாளிடா. நான் என்னத்தன சொல்றது? எதுனா சொல்லு, அதுக்கு முன்னாடி வாயை மூடு. ஃபர்ஸ்ட் நீ வாயை மூடு, நீ தான் வாயை பழந்து வச்சிருக்க. டேய் அர்ஜுன், ஏதாவது சொல்லி சமாளிடா. நான் என்னத்தனா சொல்லி சமாளிக்க போறேன்? ஐயோ, ஐடியாவே எதுவும் வரலையேண்ணா. அப்போ எனக்கு மாட்டினமா தெரியலையே.
உங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கேக்குறேன், என்கிட்ட பதில் சொல்லாம உங்களுக்குள்ளே நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஆ சரி, நாங்க போறதுலாம் இருக்கட்டும், இந்த டைம்ல நீ வெளியே என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ அதானே, உனக்கு இந்த டைம்ல வெளியில என்ன வேலை?
நான் உங்களை கேள்வி கேட்டா நீங்க என்ன கேக்குறீங்களா? சரி ஓகே, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தா, உள்ள சுத்தமா சிக்னல் கிடைக்கல, அதான் டெரஸ் போறதுக்கு பதிலாக வெளில வரலாமே வெளில வந்தேன். ஃபோன் பேசி முடிச்சுட்டு உள்ள போலான்னு பா போகும்போது நீங்க நிக்கிறீங்க. நீங்க எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க பத்து மணிக்கு?
ஆ நாங்க எங்க கிளம்பிட்டு இருக்கோம்? நாங்க நாங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பார்க்க.
ஆ ஃப்ரெண்டு.
எது ஃப்ரெண்டை பார்க்க கிளம்புறீங்களா? அதுவும் இந்த டைம்லயா?
அது ஒண்ணும் இல்லடி, அண்ணனோட ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். அதான் அந்த அண்ணனை தான் பார்க்க போறோம். டேய் என்ன என் ஃப்ரெண்டு நல்லா தாண்டா இருக்கான், அவனுக்கு என்ன ஆக்சிடென்ட் ஆச்சு? அப்போ இவகிட்ட மித்ரா பார்க்க போறேன்னு சொல்றியா? இல்லடா. அப்போ வாயை மூடிட்டு நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணு. ஆ ஓகேடா.
எந்த ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு?
ஃப்ரெண்டு யாரெல்லாம் சொன்னா உனக்கு தெரியுமா?
சரி ஓகே, அவங்க வீட்டுல பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க பாத்துக்க போறாங்க, நீங்க ஏன் போறீங்க?
ஏமா ஃப்ரெண்டுமா, ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி உனக்கு என்னமா தெரியும்? அவன் உயிர் நண்பமா எனக்கு. அவன் ஆக்சிடென்ட் ஆயிருக்கான்னு எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அவனை பார்க்க பார்க்காம எப்படி இருக்கிறது?
உங்களை பார்க்க போக வேணான்னு சொல்லல, மார்னிங் போங்க, இந்த டைம்ல ஏன் போறீங்க?
அது வந்து அந்த அண்ணனுக்கு யாருமே இல்லை. இது
யாருமே இல்லைன்னா என்னடா அர்ஜுன், ஒருவேளை எல்லாரும் இறந்துட்டாங்களா?
சாரிடா விக்கி. ஏ இறந்தலாம் போல. அதாவது அந்த அண்ணன் வேற ஊர், இங்க வந்து படிக்கிறாரு ஹாஸ்டல்ல தங்கி. அதனால ஃப்ரெண்ட்ஸ் தான் போய் பார்க்கணும். ஆல்ரெடி அண்ணோட இன்னொரு ஃப்ரெண்ட் போயிட்டாங்க, இப்போ அண்ணா போகணும். அண்ணாக்கு துணைக்கு நான் போறேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தைக்கிட்ட சொல்லிட்டீங்களா?
நான் அத்தை தூங்குறாங்க, ரொம்ப டயர்டா, நான் பார்த்துட்டேன். ஸோ அதனால எங்க டேடி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். போதுமா? அம்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காதம்மா, அங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், நாங்க போகணும் வானா. என்ன உன் ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட் ஆயிருக்கான், நீ என்னடான்னா சும்மா நிக்கிற, ஏதாவது புலம்பு. ஐயோ ஆமால, ஆமா ஆமா தர்ஷினி, அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எனக்கு என்னால் தாங்க முடியாது. நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம். நைட் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அவனை அவனை பார்த்துட்டு அவன் கூட இருந்துட்டு வரோம். ஐயோ எனக்கு படப்படன்னு வருதுடா. அச்சோ, நீ தானே எனக்கு டிரைவ் பண்ணிட்டு போனேன், என்னால் முடியாதுடா. எப்பா அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறாரு.
சரி ஓகே ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க, சீக்கிரம் வர பாருங்க.
இல்லை அவன் கூட இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால நீ அம்மாக்கெல்லாம் எதுவும் சொல்லிட்டு இருக்காத, அவங்க வேற பயந்துருவாங்க. நீ நீ போய் தூங்கு, நான் டேடிட்ட சொல்லிட்டேன். அம்மா எழுந்தோடனே அம்மா சொல் அப்பா சொல்லிப்பாரு, நீ எதுவும் சொல்லிக்க வேண்டாம். ஆமாடி ஆர்வக்குள்ளாரு, நீ போய் அம்மாவை எழுப்பி ஏதாவது சொல்லிட போற, அவங்களே டயர்ட்ல தூங்குறாங்க, அவங்ககிட்ட எதுவும் சொல்ல வேணாம், நாங்கள் மார்னிங் வந்து சொல்லிக்கிறோம். அதே மாதிரி அப்படியே சொல்லணும்னாலும் அப்பா சொல்லிப்பாரு, நீ எதுவும் வளர வேணாம்.
ஆ சரி, ஃப்ரெண்டை பார்க்க தானே போறீங்க?
அம்மா எம்மண்டா.
என்னது?
ஆமாம்மா ஃப்ரெண்டை பார்க்க தான் போறோம், வேற யாரும் இந்த டைம்ல போய் பார்க்க போறோம் சொல்லு.
ம், வேற யாரையும் பார்க்கக்கூடாது, அதுக்கு தான் கேட்டேன்.
இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு தெரியல. சரி ஓகே, உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா டைம் வேஸ்ட் ஆயிடும். நாங்க வர வரோம், பாய் பாய்.
ஆ ஆ
நீ நீ உள்ள போமா.
நீங்க போங்க, நான் போறேன்.
அச்சோ வயசுக்கு வந்த பொண்ணு இப்படி வெள்ளை இருட்டுல நிக்கலாமா? போ, காத்து கருப்பு ஏதாவது அடிச்சிடும், போ போ. இவ்வளவு பெரிய பேய், இவ்வளவு இன்னொரு பேய் அடிக்குதான் இவன் வேற.
சரி ஓகே, சீக்கிரம் வந்துருங்க வீட்டுக்கு, ஓகேவா?
ஆ அப்பா நம்பிட்டானா? நம்பியிருப்பான்னு நினைக்கிற? நம்பினால தானே நான் பேசாம போறா, இல்லைன்னா நேரம் ஊரை கூட்டிருக்க மாட்டா. அதுவும் கரெக்ட் தான். திரும்பி வரதுக்குள்ள நம்ம போயிடலாம்டா, வாடா வாடா. ஆ போலாம் போலாம். என்னங்கடி ரெண்டு பேரும் ரெடியாகி உட்காந்துருக்கீங்க?
ஆமா, நீங்களை கூப்பிட வருவேன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் ரெடியாகி உட்காந்துருக்கோம்.
கூப்பிட வருவேன்னு தெரியுமா? எப்படி தெரியும்? நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வந்தேன்.
சர்ப்ரைஸ் பண்ண வந்தீங்களா? என்னன்னா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ ரெடியா இருக்க ஓகே, நான் வருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்ப, அதனால ரெடியா இருக்க. இந்த அம்மா கூட்டிட்டு போறதா நான் சொல்லவே இல்லையே, இவ்வளவு ரெடியா இருக்கா?
ஐயோ அண்ணா, நீங்க வருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் அவ ரெடியா இல்ல. நீங்க எங்க ரெண்டு பேரும் கூப்பிடுறதுக்கு வருவீங்கன்னு அண்ணாக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்களாமே, பர்மிஷன் கேட்டீங்களாமே. அதான் அண்ணா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி அகிலா அர்ஜுனும் உங்களை வெளில கூட்டு போக வருவாங்க, நீங்க ரெடியா இருங்கன்னு.
எது?
என்னடா முழிக்கிற நீ? மாமாக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்டியாமே, மாமா தான் சொன்னாரு.
நல்ல மனுஷன், அவர்கிட்ட இவங்க கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லி சொன்னா சர்ப்ரைஸ் எப்படி ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்காரு.
அப்போ மாமா கிட்ட நீங்க வரத சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தியா?
அடி ஆமாடி, நான் சர்ப்ரைஸ் பண்ணணும் அதனால சொல்லாதீங்க, நான் வந்து எழுப்பி கூட்டிட்டு போறேன்னு தானே சொன்ன அவர்கிட்ட. நல்ல மனுஷன், நல்ல குடும்பம்டி.
சரி, என்ன பண்றது, நம்ம குடும்பமாச்சே. சரி ஓகே பரவாயில்ல. இனிமேல் நான் சொல்லி நீங்க கிளம்பி வர்றதுக்கு எப்படியோ லேட் ஆயிருக்கும். அவர் சொன்னாலும் ஆல்ரெடி கிளம்பி இருக்கீங்க, டைம் கொஞ்சம் சேவ் ஆயிடும். வாங்க நம்ம போலாம்.
ம் போலாம் போலாம். எங்க போலாம் எங்க போலாம்?
வாங்கடி, எங்காவது போய் சாப்பிட்டுட்டு அப்படியே பீச்ல போய் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் வாங்க.
ஆ போலாம் போலாம். சரி, எனக்கு ஒரு டவுட்.
உனக்கா? உனக்கு என்னமா டவுட்டு?
இல்ல, எப்பவும் நீங்க அவுட்டிங் போறதுனாலோ இல்ல நைட் ரைட் போறதுனாலோ நீங்க ரெண்டு பேர் மட்டும் தானே போவீங்க என்ன கழட்டி விட்டுட்டு. இன்னைக்கு என்ன என்ன ரெடியா இருக்க சொல்லிருக்கீங்க?
அது ஒரு விஷயம், அதனால தான். வாங்க நம்ம போ கார்ல போகும்போது பேசிட்டு போலாம்.
எது காரா? டேய், பைக்ல தானடா எப்பவும் ரைட் போவோம், நீ என்ன கார் எடுத்துட்டு வந்திருக்க?
நம்ம ரெண்டு பேர்னா ஓகேடி, எவ்வளவு வரா இல்ல, அர்ஜுனும் வரான், அதனால தான் கார்லயே போலான்னு பிளான் பண்ணிட்டோம்.
என்னடா அது, அர்ஜுன் இருக்கான்னா அவன் பைக் இருக்கு, உன் பைக் இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்தா அழகா பைக்லயே போயிருக்கலாம்ல. ஆமாண்ணா, ரைட்லாம் பைக்ல போனா தான் நல்லா இருக்கும். நானும் பைக் தான் எடுத்து வருவீங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் டைம் பைக்லேயே போகலாம். அப்படி போகிற மாதிரி பிளான் பண்ணுறேன். இந்த தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி ஓகே.
போலாமா?
ஓ போலாமே. டேய், என்னடா நடு ரோட்டை கூட்டு வந்திருக்கீங்க? இங்க என்ன இருக்கீங்க? ஒண்ணும் இல்லையே.
அதுக்கு பதில் அவன் சொல்லுவான், அவன் கிட்ட கேளு.
அவன்கிட்டயா? என்னடா ஆச்சு, எதுக்குடா இங்க கூட்டு வந்தீங்க?
ஆ, அதோ தெரியுது அந்த வீடு, அது யாருன்னு தெரியுதா?
எது?
அதோடி.
ஆ தெரியல யார் வீடுன்னு. டேய், எனக்கு எப்படா தெரியும் இது யார் வீடுன்னு?
ஏண்டி யார் வீடுன்னு தெரியலையா?
ம் தெரியல.
அடி பாவி, நல்ல ஃப்ரெண்டுடி நீ.
ஃப்ரெண்டா?
உனக்கு மலர் வீடு தெரியுமா?
பைத்தியம் பைத்தியம் மாதிரி பேசாத. மலர் வீடு தெரியாம இருக்குமா? என் அத்தை வீடு, என் பக்கத்து வீடு.
ஆ, அப்புறம் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீடு எல்லா வீடும் தெரியுமா?
எதுடா, காலேஜ் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இல்ல ஸ்கூல் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா?
ம் மொத்தமாக உனக்கு எத்தனை பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அதை சொல்லு.
ஸ்கூல்ல நான், இவ, நந்தினி. நந்தினி வீடு தெரியும், ஒரே ஊருன்றனால. இப்போ காலேஜ்ல பூஜா, ராஃபி, இவ, நானு. பூஜா வீடும் தெரியாது, ராஃபி வீடும் தெரியாது.
Good friend.
என்னங்கடா, இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு நாங்க போனதில்ல, அவங்களும் எங்க வீட்டுக்கு வந்ததில்ல. அதனால எங்க வீடு அவங்களுக்கு தெரியாது, அவங்க வீடு எங்களுக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதுல்ல, இப்ப நான் தெரிய வைக்கவா?
இவன் என்னமோ குதர்க்கமா பேசுறான், ஒன்னும் புரியல.
சோடா புட்டி, அது வேற யாரு வீடும் இல்ல, அது நம்ம பூஜா வீடு.
பூஜா வீடா?
ம் ஆமா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பூஜா வீட்டுக்கு எதுக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம்?
கேக்குறாங்கல்ல சொல்லு. என்னடி பிங்கி, நம்ம நாலு பேர் மட்டும் போறோம்ல, பூஜா வீட்லயும் யாரும் இல்லையா? அவங்க அப்பா அம்மா வெளியில வெளியூர் மேரேஜ்க்கு போயிருக்காங்களாம். மார்னிங் வர எயிட் தேர்ட்டி நைன் ஆகுமா. அது வரைக்கும் அவ தனியா தான் இருக்கணும். அதனாலதான் அவளையும் கூட்டிட்டு போலான்னு ஒரு சின்ன பிளான் டி.
எது பூஜாவை கூப்பிட வந்திருக்குமா? டேய், அவங்க வீட்டுல யாராவது பாத்துட்டாங்கன்னா என்னடா ஆகும்?
அதான் சொல்றேன்ல, அவங்க வீட்டுல யாருமே இல்லையாண்டி.
ஏண்டா அவங்க வீட்டுல ஆள் இல்ல, அக்கம் பக்கத்துல கூட ஆள் இருக்க மாட்டாங்க.
அம்மா தாய்களா, முதல்ல உங்க வாய்ங்களை மூடுங்கம்மா. அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கடி, அதனாலதான் உங்க ரெண்டு பேரும் கூட்டு வந்திருக்கோம்.
எங்க ரெண்டு பெரியம்மா எங்களை எது கூட்டு வந்தீங்க? அதானே
இப்ப என் கூட மித்ரா வருவா. அவ வந்து அவளை பேசி சமாதானம் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் வெளில வாங்க, நான் எப்படியாவது ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துடுறேன். ஸோ யாராவது பார்த்தா கூட பொண்ணுங்க போ ரெண்டு பொண்ணு தானே போறாங்க, அதனால தப்பா நினைக்க மாட்டாங்க.
போடாங்க, ஐடியா பாரு. நானும் வரமாட்டேன், மாட்டினா அவ்வளவுதான். நீ வேணா போ, என்னால சவரெல்லாம் ஏறி குதிச்சா வர முடியாதுடா, நான் பொண்ணுடா.
ஏய் என்னடா பேசுற? அவ எப்பற செவல்லாம் ஏறி குதிப்பா, நீ பையன் குதிச்சிருவ, அவளுக்கு அடிபட்டா என்ன பண்றது? ஆஹா அதெல்லாம் சரி வராது, நீ மட்டுமே போ. அண்ணா நான் போனா வரமாட்டாண்ணா.
ஆ நீ வேணா அங்க போயிட்டு எனக்கு கால் பண்ணு, நான் அவகிட்ட பேசுறேன்.
ஆ அப்படியா சொல்றீங்க? சரி ஓகே. ஹே சோடா புட்டி, நீ வரியாடி?
ஆ அசுக்கு புசுக்கு நானும் வர மாட்டேன், போடா.
எல்லாம் விளங்காதுங்க. சரி நானே போறேன்.
உன் லவ்க்கு நீ தாம்மா இறங்கணும், போ.
ஏய் பாத்துடா, நான் எதுவும் இருக்க போது கடிச்சிட போகுது.
அவனே பெரிய நாய் தான், அவனை எந்த நாய் கடிக்க போகுது?
அதுவும் கரெக்டு தான்.
என்ன நிக்கிற, போடா.
ஆ சரி சரி,
இவன் அவளை கூட்டிட்டு வந்துருவானா?
யாருக்கிட்ட தெரியும், வெயிட் பண்ணி பாப்போம்.
நம் காதல் வெள்ளத்தில் நடுவே நாம் நின்றாலும் என் நெஞ்சம் தாகம் கொள்ளுதே.
பூஜா பூஜா,
ம்
அடியே ராட்சசி ஏந்திரு.
மம்மி தூக்கம் வருது.
எது மம்மியா? ஏந்திரடி, நான் அர்ஜுன்.
ம் அர்ஜுன் தூக்கம் வருது.
வெளில போலாம் வா, நைட் ரைட் போலாம், ஏந்திரு பூஜா.
ஏய் எங்க என்னடா பண்ற?
சர்ப்ரைஸ், நான் தான் உன்னை பார்க்க வருவேன்னு சொன்னேன்ல.
டீ அடிபட்டு செத்துறாதுடா, போடா அங்கிருந்து.
நோ நோ, உன்னை கூட்டிட்டு தான் இங்கிருந்து போவேன்.
கூட்டிக்கிட்டா எங்கடா?
ஏந்திரு சொல்றேன்.
ஏய் என்னடா?
என்ன நன்னடா, வா வெளில போலாம்.
வெளிய வா.
ஆமா தாயே, முதல்ல வாய மூடு.
எங்கடா வெளிய?
அது நீ, நான், அண்ணா, மித்ரா, மலர் எல்லாரும் அவுட்டிங் போறோம், நைட் ரைட்.
டேய் நீங்கெல்லாம் போறீங்கன்னா அது வேற, ஒரே ஃபேமிலி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்களும் அனுப்பி வைப்பாங்க. என்னெல்லாம் இங்க வந்து கூட்டு பண்ணா அக்கம் பக்கத்துல பார்த்தாங்க, எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னாங்கன்னா தோலை உரிச்சிருவாங்கடா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி, அதான் மித்ரா மலர்லாம் இருக்காங்கல்ல, சமாளிச்சுக்கலாம், நீ வா.
பாரு பண்றதெல்லாம் பண்ணிட்டு பல்ல காட்டுற, பல்ல முடுறா.
என்னடி?
இதுல நீ பல்ல முட.
சரி மூடிட்டு சொல்லு.
என்ன சொல்ல, என்னால வர முடியாது, நீ கிளம்பு.
ஏ ப்ளீஸ் டி, உனக்காக அண்ணன்லாம் சமாதானம் பண்ணி மித்ராலாம் சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன்டி, வாடி ப்ளீஸ் டி.
என்ன அர்ஜுன் விளையாட்டியா? அப்பா அம்மா காலைல வந்துருவாங்க, நான் என்ன தெரிஞ்சுட்டு நான் வெளில போன தெரிஞ்சதுன்னு உயிரோட எங்க புதைச்சிருவாங்க.
அது எப்படி தெரியும், அவங்க எயிட் தேர்ட்டி நைன் ஆகும்னு சொன்னில்ல மார்னிங் வர, அதுக்குள்ள வந்துடலாம்டி.
எங்க பாரு அர்ஜுன், இதெல்லாம் வீட்டுல அலோ பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஐயோ வேணா அர்ஜுன், சொன்னா கேளு, நீ போ.
உனக்காக கஷ்டப்பட்டு மாடிலாம் ஏறி குதிச்சு ரூம்லாம் கண்டுபிடிச்சு வந்திருக்கேன்டி.
எதுக்குடா அந்த வேலை பாக்குற நீ? இப்படி வீட்டுக்குள்ள வரது யாராவது பார்த்தா என்ன தண்டா தப்பா நினைப்பாங்க. ஐயோ ஏன்டா அப்படி பண்ண?
அதெல்லாம் யாரும் பார்க்கல,
பாரு அர்ஜுன், பார்த்தாங்க பாக்கல, நீ கிளம்ப.
நீ வந்தாதான் நான் போவேன்.
எவ்வளவு சொன்னாலும் நான் வரமாட்டேன் அர்ஜுன், நீ டைம் வேஸ்ட் பண்ணாத, நீங்களாவது போய் என்ஜாய் பண்ணுங்க, தயவு செஞ்சு கிளம்புங்க இருந்து.
அப்போ ஷோரா வரலையா?
ம் நான் வரலடா, புரிஞ்சுக்கடா, வீட்டுல மாட்டிட்டேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், என் படிப்பு எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும், ப்ளீஸ்டா.
அப்போ உனக்கு நான் முக்கியம் இல்லை?
ஐயோ Arjun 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 please Arjun please Arjun புரிஞ்சுக்கோ Arjun, please understand my situation Arjun, என்னால் வர முடியாது அர்ஜுன் ப்ளீஸ்.
சரி சரி சரி, நீ ரொம்ப ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிலாம் கேட்காத.
ம் புரியுது உன்னோட சுச்சுவேஷன். சரி அப்போ நான் கிளம்புறேன்.
கோச்சுக்கிட்டியா?
இல்லடி நான் கோச்சுக்கலாம் இல்லை, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, அதனால நான் போறேன்.
அர்ஜுன் சாரி.
சே சாரி, நான் அதுக்கு சொல்ற பொண்ணா நீ பேசுறது கரெக்டு தான். பாய்டி, நீ தூங்கு என்ன. பாய்டி ராட்சசி.
விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கி நான் பிடிக்கணும். நான் கண்ணு திறக்கையில் உன் முகம் தெரியணும். உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன பிடிக்கணும்.
என்ன போனவனை இன்னும் காணோம்? இங்க என்ன ட்ராக் ஓடிட்டு இருக்கு? அண்ணே
ஏண்டாமா?
போனவனை இன்னும் காணோம், அங்க படுத்து தூங்கிட்டானோன்னு தெரியல. நீங்க என்ன ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ரோட்ல? அடி போடி, இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு சந்தோஷமா இருக்கும், வெளில வந்திருக்கோம். நான் அவனை பார்த்துட்டே இருப்பேன். அலங்கம் போனவன் என்னன்னு தெரியல, ஃபோன் பண்ணி பாருங்க. வந்துருவாண்டி, இதோ வந்துட்டான். என்னடா நீ மட்டும் தனியா வர, அவன் எங்க?
அடி போடி, எவ்வளவோ பேசி பார்த்தேன், அவ அசர்ற மாதிரி இல்லை, அதான் போடின்னு வந்துட்டேன்.
அச்சோ வரலையா அவ?
ம் வரமாட்றா, பயப்படுறா. ஏய் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கன்னு சொல்ல வேண்டியதானடா? எல்லாமே சொன்னேன்டா, அவ வரமாட்டேன்றா. அப்போ நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அப்ப நம்ம கிளம்பலாமா? வேற அவதான் வரமாட்டேன்ட்டாள், போலாம் அம்மா.
அச்சோ பாவம், அச்சுவை நினைச்சா கொஞ்சம் பாவமா இருக்கு. ம் எனக்கும்.
என்னடி கிண்டல் பண்றீங்களா?
கிண்டல்லாம் பண்ணலடா, உண்மையா தான் சொல்றேன். பாவமா இருக்கும் உன்னை பார்க்க. நீ எவ்வளவு ஆசையா இருந்திருப்ப உன் ஆள் கூட அவுட்டிங் போலாம், நைட் ரைட் போலான்னு.
அதான் எல்லா ஆசையிலையும் அவன் மண்ணள்ளி போட்டாளே, அப்புறம் என்ன? சரி வாங்க போலாம்.
அர்ஜுன், ஏ பூஜாடா. நானும் நானும் வரேன் உங்க கூட.
காதல் மார்பில் ஆடும் மணி மாலையோடு ஓடும் காலம்.
வரமாட்டேன்னா?
இல்ல உன்னை பார்க்க பாவமா இருந்தது, அதான். சரி சீக்கிரம் வந்து போலாம். ஆமா ஆமா, இது இவ்வளோட ஸ்ட்ரீட்ல யாராவது பார்த்தா அவ்வளவுதான். வாங்க வாங்க போலாம், கார்ல இருங்க.
உனக்கு பிடிக்கலன்னா வேணாண்டி.
இல்லடா எனக்கு பிடிக்கும், ஆனா பயம் அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதம்மா, நாங்க இருக்கோம்ல.
ம் சரிங்க மாமா. என்ன டக்குன்னு வந்து கார்ல இருங்க, வாங்க.
கட்டுக்குள்ள நிற்காது தெரிந்த காலையை கட்டி விட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, அக்கறைக்கும் இக்கரைக்கும் கடந்த வெள்ளத்தை கட்டி அணை கட்டி வைத்த பைங்கி.
வாவ், நைட் டைம்ல இது பார்க்கிறதுக்கு அழகா இருக்கு ரோட்லாம்.
என்ன மலரு நைட்ல வெள்ளை வராத மாதிரி பேசுற?
அட போங்கண்ணா, நைட்ல எல்லாம் இங்க எங்க வெளில விடுறாங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரியுமா. ரொம்ப சூப்பரா இருக்கு. என்னவா இவ்ளோ எக்ஸைட் ஆகுறா? ஆ நீலாம் அடிக்கடி அண்ணா கூட பைக்ல வர்ற, அதனால உனக்கு எக்ஸைட் ஆகாதோ என்னவோ. ஆனா நான் இன்னைக்கு தானடி வரேன், ரொம்ப சூப்பரா இருக்குடி. இது கார்ல போறதை விட பைக்ல போயிருந்தனா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்டி.
சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் பைக்ல போயிடலாம்.
ஷோரா அடுத்த தடவை பைக்ல தான் போனோம்.
கண்டிப்பா என் பொண்டாட்டி சொல்லி பைக்ல போகாம இருக்க முடியுமா? அதோட பைக்ல போனா தான் நல்லா இருக்கு, இந்த கார்ல போறது நல்லா இல்ல.
ம் ஆமா, காருக்குள்ள ஏசிக்குள்ள உட்காந்துட்டு இந்த விண்டோ மூடிட்டு பாக்குறது நல்லா இல்ல. அப்படியே காத்து வாங்கிக்கிட்டு பைக்ல போயிட்டு எல்லாத்தையும் ரசிச்சுட்டு வரது நல்லா இருக்கும். அப்படிதானடா?
ஜீ அதுக்கு சொல்ல, ஆ பைக்ல போனா ரெண்டு பேரும் ஒன்னா கட்டி பிடிச்சிட்டு போலாம்.
அதுக்கு
இந்த பாரு கார்ல நீ அங்க உட்காந்துருக்க, நான் எங்க உட்காந்துருக்கேன், இதுல என்ன சுவாரஸ்யம் இருக்கு சொல்லு?
தூ, நீ அர்ஜுனோட சேர்ந்து பொறுக்கி ஆயிட்டியோ?
ஏய் உண்மை அதானடி, இப்படி தள்ளி தள்ளி இருந்து ரைட் போறது என்னது? நம்ம ஒன்னா இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு நைட் ரைட் போனா தானே நல்லா இருக்கும்.
இல்ல, என் புருஷன் நமக்கு எடுத்துட்டான் போல இருக்கு. டேய் அர்ஜுன், அர்ஜுன் என்ன ரெண்டு பேர் முகத்துலயும் சிரிப்பு இல்ல, ஆனா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டே வராங்க.
பூஜாமா அதான் தெரியலையே.
ஏ அர்ஜுன்,
ஏய் ஏண்டி கத்துற? காருக்குள்ள தானே இருக்கோம்.
எது கத்துறனா? ஏண்டா முதல்ல இருந்து கூப்பிட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கீங்க முறைச்சிட்டு, என்னாச்சு சண்டையா?
சண்டேலாம் இல்லடி, இவ்வளவு வெளில கூட்டு வந்தேல்ல அதான் உருன்னு இருக்கா.
ஏய் பூஜா, எதுக்கிட்டி உருன்னு இருக்க? நாங்களாம் இருக்கோம்ல, அப்புறம் என்ன? ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, வீட்டுல யாருக்காவது தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்ல, அந்த பயம்தான்.
ஏமா இப்போ உள்ள பொண்ணுங்களாம் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லாம அவங்க பேச்சே கேட்காம கிளப்பு அங்கங்கன்னு சுத்திட்டு திரிறாங்க. நம்ம அப்படியே பண்றோம், நம்ம என்ஜாய் பண்றோம், பீச் போறோம், சாப்பிட போறோம், வேற என்ன பண்ண போறோம்? இதோ ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, அப்புறம் ஏன் பயப்படுற?
இல்லைண்ணா வீட்டுல தெரிஞ்சா கொன்றுவாங்க, அதான். அதெல்லாம் தெரியாதுடி, நாங்க எவ்வளோ நாள் வீட்டை ஏமாத்திட்டு ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கோம் தெரியுமா நைட்ல. இப்பதான் மாமாக்கு தெரியும், முன்னெல்லாம் அவங்களுக்குலாம் தெரியாம நாங்க ரெண்டு பேரும் நைட் ரைட் போவோம். கண்டுபிடிச்சாங்களா? நம்ம தப்பு பண்ணா தண்டி மாட்டுவோம், நம்ம தப்பே பண்ணலையே, அப்புறம் ஏன்?
ஆமாடாமா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. நம்ம தப்பு பண்ணாதான் பயப்படணும். நம்ம தப்பு பண்ணல, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியா நைட் ரைட் போறோம், அவ்வளவுதான். ஆமா எவ்வளவோ சொன்னா இவ மூஞ்ச உருன்னு வச்சுட்டு வர்றா, அதான் கடுப்பா வருது. பேசாம இவளை கொண்டு போய் வீட்லயே விட்டுடலாமா?
போடா, நானும் வரமாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன்.
உனக்கு தான் பிடிக்கலையேடி, உனக்கு வெளில கூட்டு வந்தது, அப்புறம் என்ன?
பிடிக்காம இல்ல அர்ஜுன், எனக்கு பயம்.
உன்னோட பயம் எனக்கு நல்லாவே புரியுது. பட் வீட்டுல தான் யாரும் இல்லை இல்ல, உன்னை கூட்டிட்டு வரும்போது வெளியிலயும் யாரும் இல்லை, அப்புறம் ஏன்னு பயப்படுற?
அங்க பாரு, யாரும் இல்லை யாரும் இல்லை நீ நினைப்ப, நீ சொல்லுவ, ஆனா செவத்துக்கு கூட காது இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எங்கேயா இருந்து யாராவது பாத்துட்டு இருந்தாங்களா? பொண்ணுங்களுக்கு அந்த பயம் கண்டிப்பா இருக்கும்டா.
அப்புறம் ஏன்டி அந்த பயம் உனக்கெல்லாம் இல்ல?
அது
ஏன்னா அவ பொண்ணே இல்ல.
நீ மூடு. ஏ பூஜா, நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வா. சாங்ஸ் மாத்திட்டு நம்மளே சாங்ஸ் பண்ணலாமா?
பெஸ்டான ஐடியாடி.
சரிங்கப்பா.
ம் இவங்க சிரிக்க மாட்டாங்க போல, அவளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருக்கு, அதான். சரி விடு, சரியாயிடுவா.
ஃபர்ஸ்ட் டைம்ன்றால பயமா இருக்கு போல அவளுக்கு, பரவாயில்ல விடு. ஆ லைட்டிங்லாம் சூப்பரா இருக்கு.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அவளை பத்தியா? நல்லா ரசிச்சிட்டு இருக்கா.
அவ தான் என்ஜாய் பண்றா, பண்ணட்டும் பண்ணட்டும்.
சரி மித்ரா, இவ சிரிச்சா சிரிக்கலாம், சிரிக்கலாம் போறா, நீங்க பாட்டு பாடுங்க, என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஆ இந்த தடவை நீங்க ரெண்டு பேரும் தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அதுக்கப்புறமா நாங்க பாடுறோம். எங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க.
ஐயோ, பாட்டுக்கும் நமக்கும் ரொம்ப தூரமா, நான் வரல.
ஆமாடி, நானும் வரல. நீ சும்மா இரு, எனக்கு பாட்டெல்லாம் வராது. ஏய், நாங்க மட்டும் என்ன கோர்ஸ் பண்ணிட்டு வந்து பாடிட்டு இருக்கோம், சும்மா அப்படியே பாடுறோம். அதான் நீங்களும் பாடுங்க. வேணாம் மித்ரா. சோ பூஜா முடிஞ்சு இப்படி இருக்கிறது எனக்கு பார்க்கவே சகிக்கல. பாட்டு பாடுறி.
ஆமாடாம்மா, பாடுறாமா. நீங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க பாடுறோம்.
ஓ, மலர் மலர் தானே ஃபர்ஸ்ட் இருக்கா, அவ ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அப்புறம் நாங்க ரெண்டு பேர் பாடுறோம். நான் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு வரேன். உங்க பிரச்சனை ஏதாவது தலையிட்டேன். லவ்வர்ஸ் நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க, நான் சிங்கிளா இருக்கேன், அதனால என்ன எதுவும் நோண்டக்கூடாது. எது சிங்கிளா?
சிங்கிளா?
என்னவா? அப்பா மகளே, என் அண்ணன் இருக்கான் சிங்கிள்ன்ற. நீ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, இப்போ சிங்கிளான்னா இப்ப தனியா இருக்கேன்னு அர்த்தம். சிங்கிள்னா அந்த சிங்கிள் இல்ல. ஐயோ, இவ்வளவு மாட்டி விட்டுறாப்புல இருக்கேன் உன் அண்ணன்ட்ட. ஓ, அந்த சிங்கிளா? சரி சரி சரி. ஆமா அதுதான். சரிடி, நீ இப்ப சிங்கிளா இருந்தாலும் நீ கமிட்டட் தானே? பாடு, உன் ஆளை நினைச்சு. என் ஆளை நினைச்சா நிறைய பாட்டு வருமே.
அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து விடுமா.
ம், ஓகே. சந்தித்தோமே கனாக்களில் சில முறையா பல முறையா, அந்தி வானில் உலாவினோ அது உனக்கு நினைவில்லையா? சிறு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே, இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே, உனதிரைகள் இணையடிக்க கரை சேர்வதும் கனாவில் நிகழ்ந்திட.
வருது.
Thank you மக்களே. பாரு, அண்ணனை மிஸ் பண்ற, எவ்வளவு மிஸ் பண்றேன்னு ஒரே பாட்டுல சொல்லிட்டேன். ம், பரவாயில்ல. ஓகே ஓகே, நான் பாடிட்டேல. ஏய், நீங்க என்ன பேசினா பாடுங்க. ஆமா, நீ சொன்ன மாதிரி அவ பாடியாச்சுல, நீ பாடு. உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
உன்னை விட என்ன சரி வர புரிஞ்சுக்க யாரும் இல்ல, எவளும் இல்ல. பாரா.
வாக்குப்பட கிடைச்சா விருமாண்டி, சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி, சாதிசனா எல்லாம் அவன் தாண்டி, கேட்ட வர உடனே தந்தாண்டி.
நூறு ஜென்மம் நமக்கு போதுமா, வேற வரோம் ஏதும் கேப்போமா, சாகா வரோம் கேப்பேன் அந்த சாமிய சாமிய. Super சூப்பர்.
சூப்பர்.
இந்த உலகத்தில் ஒசந்தது ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல.
ஓகே ஓகே, நீங்க தான் அடுத்து பாடுங்க.
நீ பாடாக்கே.
பாடவா?
பாடுங்க மாமா.
என்ன இதுவோ என்னை சுற்றியே புதிதாய் ஒரு வட்டம், கண்கள் மயங்கி கொஞ்சி கிடந்தால் கனவில் ஒரு சத்தம். நேற்று பார்த்தேன் நிலா முகம், தோற்று போனேன் ஏதோ சுகம். ஏ தென்றல் பெண்ணே இது காதல் தானடி, உன் கண்களோடு இனி மோதல் தானடி. பூமியே சுழல்வதா பள்ளி பாடம் சொன்னது இன்றுதான் என் மனம் ஏற்றுக்கொண்டது. ஓஹோ காதலி, என் தலையினை நீ என நினைத்துக் கொள்வே, அதனால் தூங்கினால் உன்னை தினம் தினம் மார்புடன் நினைத்துக் கொள்வே. கோடை கால பூங்காற்றா உன்னை தேடி என்னை எதுவோ என்னை சுற்றியே புதிதாயொரு வட்டம், கண்கள் மயங்கி கொஞ்சி படுத்தால் கனவில் ஒரு சத்தம். I love you பொண்டாட்டி.
I love you so much. அண்ணா வேற லெவலு.
தேங்க்யூடா. மேடம் நீங்க தான் பாடுங்க.
ம் பாடுவோமா? நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமின் காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே, பூவாழையின் நீரைப் போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே, தடுமாறி போனேன் அன்றே உன்னை பார்த்த நேரம், அடையாளம் இல்லா ஒன்றை கண்டேன் நெஞ்சினோரம், ஏன் உன்னை பார்த்தேன் என்று உள்ளம் கேள்வி கேட்கும், ஆனாலும் உயரம் அந்த நேரத்தை நேசிக்கும். கண்ணாடி முன்னே நின்று தனியாக நான் பேச, யாரேனும் ஜன்னல் தாண்டி பார்த்தால் ஐயோ, உள்பக்கம் தாழ்பால் போட்டும் அறையினுள் நீ வந்தாய், கை நீட்டி தொட்டு பார்த்தேன் காற்றே ஐயோ.
என் வீட்டில் நீயும் வந்து சேரும் காலமே காலம், பூமாலை செய்தேன் வாடுதே. எண்ணத்தை தேடும் போர்வையாகும் செய்தையாகாதோ, ஆனாலும் அன்னாலும் இங்கே ஆ.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யா.
என்னடா நடக்குதுங்க? என்ன நடுவுல நிக்க வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் ரெண்டு ஜோடி இந்த பக்கம் ரெண்டு ஜோடியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
I love you செல்லம்.
I love you two பட்டு. இது நான் இருக்கிறத மறந்துட்டானுங்களா? இந்த பக்கம் என்ன பண்றானுங்கன்னு தெரியலையே.
இப்போ பயம்லாம் போயிடுச்சா?
ம் போயிடுச்சு.
எதனால? மித்ரா மலர் கூட இருக்கனாலயா இல்ல நான் இருக்கனாலயா?
அவங்க இருக்காங்க தைரியம், நீ இருக்கனால பயம் இல்லை.
I love you Rakshasi.
Love you Doda பொறுக்கி. வரலங்கோ. இந்தாம்மா உங்களதான். எதுக்கு கத்துற? நம்ம ரோட்ல நிக்கிறோம், மறந்துட்டியா? என்னது, நான் ரோட்ல நிக்கிறத மறக்கலமா, நீங்க எல்லாம் தான் மறந்துட்டீங்க. சாப்பிட்டு வெளில வந்ததுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. நாலு ஜோடி நல்லா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நடுவுல நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு போங்கடா, நான் உங்க கூட வந்துட்டே கூடாது, தப்பு. ஐயோ ஏய் சாரிடி, ரொம்ப நாளாச்சா அதான் பேசிட்டு இருந்துட்டோம். நீ யாரு பரவாயில்ல, இந்த பக்கிலாம் எனக்கு கண்டுக்கவே இல்லடி. ஏ சாரிடி, நானும் ஃபர்ஸ்ட் டைம் வெளில வரேனா கொஞ்சம் நர்வஸா இருந்தேனா, அதனால தான் அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். இது நர்வஸா பேசிட்டு இருந்தியா? இல்லடி, நீ நர்வஸா பேசின மாதிரிலாம் இல்ல, ரொம்ப ரொமான்ஸா பேசிட்டு இருந்த. கொன்னே பிடுவேன் உன்னை.
சரி ஓகேடி, என்ன சாப்பிட்டாச்சு, அடுத்துங்க பீச் தானே?
உங்க கூட நான் எங்கேயுமே வரலடா, நீங்க எங்க வேணா போங்க, என்ன வீட்டுல கொண்டு போய் விடுங்கடா.
சரிடாமா கோச்சுக்காத, இனிமே உன்னை விட்டு நாங்க தனியா பேச மாட்டோம்.
நீங்க முதல்ல பேசாதீங்கண்ணா.
சாரிடா.
இருங்கடி, என்ன எல்லாரும் சேர்ந்து வெறுப்பேத்தா செய்றீங்க? என் ஆள் இன்னும் ஒன்பதே மாசம் தான் சென்னை வந்துருவாரு. அதுக்கப்புறம் உங்க எல்லாரும் சேர்ந்து நான் வெறுப்பேத்துறேன். ஏய் சூப்பர் மலரு, அண்ணன் வந்துட்டா நம்ம மூணு ஜோடி சேர்ந்து சூப்பரா ஊர் சுத்தலாமே. ஸ்டார்டிங்ல எவ்வளவு பயந்துட்டு இருந்தா, எண்டிங்ல எவ்வளவு பேச்சு பேசுறா பாரு. சரிடி கோச்சுக்காதடி, நம்ம பீச் போலாம்.
ஆமா சொல்றபடி வா போ.
ஆச்சிப்பா. சரிடி கோச்சுக்காதடி, வாடி வாடி. வாவ், நைட் டைம்ல பீச் பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு. என்ன பொறுக்கி?
ம் ஆமாடி, வேற லெவல்ல இருக்கு.
ஏய் சூப்பரா இருக்குப்பா பீச், மூன், இந்த நைட் வேற லெவலு. ஐயோ பகல்ல வரதை விட நைட்ல பீச் வந்தா தான் நல்லா இருக்கும் போல இருக்கே.
ஆமாடாமா, பகல்ல பாக்குறத விட நைட்ல பாக்குறது தான் பீச் ரொம்ப அழகா இருக்கும்.
போ இனிமே டெய்லி டெய்லி நம்ம இங்க வந்துடலாம் அண்ணா, நைட் நைட்டு.
உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, வீக்லி ட்வைஸ் நம்ம இந்த மாதிரி ஒரு ரைட் போலாம்.
எனக்கு ஓகே மாமா.
இது உனக்கு ஓகேவா? அடியே இன்னைக்கு உங்க அப்பா அம்மா இல்ல இல்ல வாடின்னு கூப்பிட்டதுக்கே இவ வரமாட்டேன்ட்டா, இல்ல நாங்க எப்ப கூப்பிட்டாலும் வருவாளாமே.
மாமா சொன்ன மாதிரி நம்ம தப்பு பண்ணல, எங்க அப்பா அம்மா கிட்ட நான் சொல்லிட்டே வருவேன்.
ஆஹா, தப்பு பண்ணலையா? இப்ப நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோமே, உங்க பேரண்ட்ஸ் தெரியாம தானே பண்ற, இது தப்பு இல்லையாமா?
அது வந்து தப்பு கிடையாது, நான் எங்க அப்பா அம்மா கிட்ட எப்ப சொல்லணுமோ அப்ப சொல்லிடுவேன்.
ஆ பாடுறா.
போடா.
அம்மா நீங்க எப்ப போறனாலும் சொல்லுங்க, என்னையும் கூட்டிட்டு வந்துங்க, நானும் வரேன். டேய் நீ உங்க வீட்ல செருப்படி வாங்குறதுக்கா? ஏய் வாய் மூடு. எங்க அப்பா அம்மாலாம் இந்த காலத்து பேரண்ட்ஸ். நான் சொன்னேன்னா, நான் கேட்டேன்னா அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது உன்னையும் கூட்டு வரேன், நீ எப்படி வரேன்னு பாக்குறேன். நான் எங்க வீட்ல முறைப்படி பர்மிஷன் கேட்டு வருவேன். ஆ பாப்போம் பாப்போம். ஏய் அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஃபயர் கேம்ப், ஃபயர் கேம்ப். எங்கடி?
ஏய் ஆமாப்பா.
யாரு இங்கெல்லாம் ஃபயர் கேம்ப் பண்ணுவா? யாரோ இங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்களோ என்னவோ. சரி சரி வாங்க நம்ம அங்க போலாம். ம் ஆமா, இந்த ஃபயர் கேம்போட இந்த பீச் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். வாங்க போய் பேசிட்டு இருக்கலாம் கொஞ்ச நேரம்.
ஆ போலாம் வாங்க. போலாமாடி?
ம் போலாம்.
உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு.
அப்பா எத்தனை சர்ப்ரைஸ் தான்?
நீ உன்னோட பர்த்டேக்கு எயிட்டீன் கிஃப்ட்ஸ்ல ஒன்று கூட வாங்காம போயிட்டியா, அதான் ஒன்று ஒன்றா உனக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓ அப்ப எயிட்டீன் கிஃப்ட்ஸும் நீ ஒவ்வொரு நாளைக்கு கொடுப்பியா?
ம் ஆமா, அதில் ஒன்று தான் இன்னைக்கு தர போறேன்.
என்னது?
என் அழகு பொண்டாட்டிக்கு என்ன கொடுக்க போறேன்னு நீ கெஸ் பண்ணிட்டே இரு, நம்ம அப்படியே நடந்து போலாம்.
ஏ அக்கே சொல்லுடா.
எல்லாம் உனக்கு தெரிஞ்ச தாண்டி. வாடி வாடி சொல்லவா?
ம் சரி சொல்லு.
I love you D தங்க பூவே.
இது கேட்டேன்.
லவ் you two சொல்லுடி.
லவ் you two பட்டு.
உயிரே நீதானே நான் வாழும் தனி உலக பழகி உயிரோட உயிரான பிரியாதே.